வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன அப்படின்னா, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி உருப்படணும்னா பலம் என்ன பலவீனம் என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும். பலவீனம் இதனால தான் நம்ம தோத்தோம் அப்படின்னு யாராவது சொல்றாங்கன்னா அதை அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு கவனிச்சு அடுத்த தேர்தலில் அதை சரி பண்ணிக்க முயற்சி பண்ணணும். அப்பதான் நெக்ஸ்ட் எலெக்ஷன்ல ஜெயிக்க முடியும். இதை காங்கிரஸ் பண்றதே இல்லை. தோல்விக்கான காரணத்தை தனக்குள்ள தேடாம எலெக்ஷன் கமிஷன் மேல தேடிக்கு இருக்காங்க. இவிஎம் மேல குறை சொல்றது, இப்ப எஸ்ஐஆர் மேல குறை சொல்றது, இப்படி பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால தங்கள் தரப்புல என்ன மிஸ்டேக்கு அப்படிங்கிறத அவங்க ஆய்வு செய்யாம தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து படிப்படியாக வீழ்ந்து கொண்டே இருக்காங்க காங்கிரஸ். அதிமுகவும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான நிலைமையை நோக்கி தள்ளப்படுதோ அப்படிங்கிற டவுட் வந்து உருவாகுது. அதிமுகவுடைய தலைமையாக இருக்கக்கூடிய edappadi பழனிசாமி அவர்களை அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாலு ஐந்து பேர் கொண்ட கும்பல் இபிஎஸ் கிட்ட எக்ஸாஜரேட் பண்ணி உங்களுக்கு அவ்வளவு ஆதரவு இருக்கு களத்துல, கூட்டணியெல்லாம் தேவையே இல்லை, யாரு கட்சியை விட்டு போனாலும் மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு குறையவே இல்லை, அதிமுகவுக்கு செங்கோட்டையன் போனாலாம் ஒரு ப்ராப்ளமும் இல்லை, இது மாதிரி இபிஎஸ்ஐ ஏற்றி விட்டு வேடிக்கை பார்த்து இப்போ அதிமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்துறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட் வந்து இருக்கு. உதாரணத்துக்கு Savukku Shankar, Maridhas, Kishore Kesami, Delhi Rajagopalan, J V C Sriram, Sriram Seshadri, Kolahala Srinivas, இந்த கும்பல் இருக்காங்களே, இவங்க எந்த ஒரு இஷ்யூ வந்தாலும் அதிமுக சைடில் இருக்கக்கூடிய தவறுகளை பிரச்சனைகளை சுட்டி காட்ட மறுக்கிறாங்க. எல்லா தப்பும் annamalai தான் பண்ணாரு, annamalai உடைய வாரம் தான் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி இபிஎஸ் மண்டையில ரெஜிஸ்டர் பண்றாங்களோ அப்படின்னு டவுட் உருவாகுது அப்படின்னு பாஜக தொண்டர்கள் கருத்து தெரிவிக்கிறாங்க. இப்ப சவுக்கு சங்கர் எடுத்துக்கோங்க. சமீபத்தில் annamalai ஏபிபி நெட்வொர்க் சமிட்ல ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு. கோயம்புத்தூர்ல அதிமுகவுடைய வாக்குகள் திமுகவுக்கு அதிகமாக விழுந்ததுனால தான் என்னுடைய தோல்விக்கு காரணம், நான் தோல்வி அடைந்தேன், கிராஸ் ஓட்டிங் மேபி நடந்திருக்கிறதுக்கு பாசிபிலிட்டி இருக்கு அப்படிங்கிற மாதிரி annamalai சொல்லியிருந்தாரு. நேற்று சவுக்கு சங்கர் போட்ட வீடியோல ஒரே வீடியோ தான், அதுல முதல் பாதியில annamalai சொன்னார் பார்த்தீங்களா ஏபிபி நெட்வொர்க்ல இது தொடர்பாக என்ன கருத்து தெரிவிச்சிருக்காருன்னா, அது எப்படி அதிமுகவுடைய வாக்குகள் திமுகவுக்கு போகும், எப்படி போகும், அதிமுகவினர் எப்படி திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பாதியில பேசுறாரு சவுக்கு. அதே வீடியோல கடைசி பாதியில செங்கோட்டையன் குறித்து பேசும்போது என்ன தெரியுமா சொல்றாரு? கோபிச்செட்டிப்பாளையத்தில் செங்கோட்டையன் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை, அதிமுக திமுக கிட்ட பேசி ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகி கூட செங்கோட்டையனை வெற்றி பெற விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் பேசுறாரு. annamalai பத்தி பேசும்போது எப்படி அதிமுக திமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு கேட்ட சவுக்கு செங்கோட்டையனை பத்தி பேசும்போது அதிமுக திமுக காம்ப்ரமைஸ் ஆகி நீங்க ஜெயிச்சாலும் பரவாயில்ல செங்கோட்டையன் ஜெயிக்க கூடாது அப்படின்னு அதிமுக சொல்லுவாங்க அப்படின்னு செங்கோட்டையன் குறித்து பேசும்போது சவுக்கு சங்கர் சொல்றாரு. அப்போ ஒரே வீடியோல எப்படி இரண்டு பேரும் முரண்பாடு பாருங்க. இது மாதிரி தான் இப்போ மாரிதாஸ் எடுத்துக்கோங்க. annamalai மாநில தலைவராக இருந்தப்ப தடா பெரியசாமி பாஜகவை விட்டு விலகினாரு, பாஜக இருந்து விலகி அதிமுக சேர்ந்தாருன்னு நினைக்கிறேன். அப்ப தமிழக பாஜக விமர்சனம் பண்ணாரு மாரிதாஸ். இப்போ செங்கோட்டையன் எவ்வளவு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ்டு பொலிட்டிஷியன், அதிமுக இருந்து வெளியேறி எங்க போயிருக்காரு?
டிவி கேல போயிருக்காரு, டிவி கேல ஜாயின் பண்ணியிருக்காரு. இது தொடர்பான வீடியோல இபிஎஸ் ஐயா மாரிதாஸ் விமர்சனமே பண்ணல. தடா பெரியசாமி விலகும் போது annamalai யை கிரிட்டிசைஸ் பண்ணீங்களே, ஏன் இபிஎஸ் இதுல விமர்சனம் பண்ணல? தப்புனா தப்பு அப்படிங்கிறத சொன்னாதான் திருத்திக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஓ இப்படியெல்லாம் போதோ, அப்ப நம்ம திருத்திக்கணும் அப்படின்னு அப்பதான் பொலிட்டிக்கல் பார்ட்டி திங்க் பண்ணுவாங்க. நீங்க இல்லை இல்லை கரெக்டு தான், நீங்க என்ன பண்ணாலும் சரிதான் அப்படின்னு நீங்க ஃபயர் விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதிமுக காங்கிரஸ் மாதிரி தோல்வியே தான் தொடர்ந்து சந்திக்கும், பார்த்துக்கோங்க அப்படின்னு நிறைய பேர் வார்னிங் கொடுக்கறத பார்க்குறோம். அதுல சவுக்கு சங்கர்லாம், சவுக்கு சங்கர், கோலாகல சீனிவாசெல்லாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கு தான் இது பிரச்சனை. செங்கோட்டையனை அதிமுக பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டே நீக்கிட்டாங்க. கட்சியை விட்டே நீக்கப்பட்ட செங்கோட்டையன் தான் டிவி கேக்கு போயிருக்காரு, கட்சிக்குள்ள இருக்கும்போதே டிவி கேக்கு போல அப்படின்னு சொல்லிட்டு இப்போ முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அதான் டைட்டில் வச்ச மாதிரி edappadi பழனிசாமி அவர்களை ஏற்றி விட்டு பின்னுக்கு தள்ளும் நாலு பேர் அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் வச்சிருக்கிறதுக்கு பொருத்தமான பதிவு தான் இது. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? ரெண்டாவது டாபிக் அது மட்டும் இல்லை, எந்த அட்வைஸ் யார் கொடுத்தாலும் annamalai யுடைய கேங் இது, பொறாமையில பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வார் ரூம் மேல பழிய தூக்கி போட்டு கடந்து போக தான் முயற்சி பண்றாங்க edappadi பழனிசாமியும் அவருடைய ஆதரவாளர்களும் அப்படிங்கிறதான் இப்ப பெரும் டிபேட்டா உருவாயிருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக், திமுக சப்போர்ட்டர் ஒருத்தர் சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காரு. ஒரே நாளிதழில் அடுத்தடுத்து வெளியான செய்திகள் இது, திராவிட மாடலும் வெர்சஸ் ஆரிய மாடலும், திராவிட மாடல் வெர்சஸ் ஆரிய மாடல் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. ஃபர்ஸ்ட் செய்தி பார்த்தீங்கன்னா அயோத்தி ராமர் கோவில்ல காவி கொடி ஏத்தினார்ல பிரைம் மினிஸ்டர், அது ஃபர்ஸ்ட் செய்தி. ரெண்டாவது செய்தி, கோயம்புத்தூர்ல பார்த்தீங்கன்னா தொழிலதிபர்கள் மாநாட்டில் நாற்பத்தி நாலாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு முதலீடுகள் தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்கு, ஒரு லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக இருக்கு, எம்ஓயு சைன் ஆயிருச்சு அப்படின்னு ரெண்டாவது நியூஸ். இதை தான் சொல்லியிருக்காரு, ஆரிய மாடலும் திராவிட மாடலும் அப்படின்னு சொல்லிட்டு பதிவு பண்ணியிருக்காரு. இதுல என்னுடைய பார்வை என்ன அப்படின்னா, மோடி அவர்கள் அயோத்தி ராமர் கோவில்ல காவி கொடி ஏத்துனது நடந்த நிகழ்வு, நடந்துருச்சு. ஆனா ரெண்டாவது பாத்தீங்கன்னா இது ஜஸ்ட் ஒரு ஆர்டிகிள் தான், நியூஸ் பேப்பர்ல வெளியான செய்தி தான். நிறைய முதலீடுகள் வந்து எம்ஓயு எல்லாம் சைன் ஆகுது, அதெல்லாம் முதலீடுகளாக வந்துருச்சா தமிழகத்துக்கு அப்படிங்கிற இந்த கேள்வி இன்னும் தொடர்ந்து கேட்கப்படுது. இப்போ முதல்வர் பல வெளிநாடுகளுக்கு முதலீடுகளை ஈர்ப்பதற்காக பயணம் மேற்கொண்டாரு, அங்கெல்லாம் நிறைய எம்ஓயு சைன் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஆனா சைன் ஆனதுல எந்த அளவுக்கு முதலீடு ஆக்சுவலா உண்மையாக ஆர்கானிக்கா வந்து சேர்ந்துச்சு தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிறது புரியாத புதிராக உள்ளது அப்படின்னு பாஜக கிரிட்டிசைஸ் பண்றாங்க. அதுவும் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு ஃபாக்ஸ்கான் இந்தியா அதனை சேர்ந்த ஒரு அதிகாரி முதல்வரை சந்தித்து முடிச்சோன்னே தொழில்துறை மினிஸ்டர் என்ன சொன்னாரு, புதிய முதலீடுகள் தொடர்பாக டிஸ்கஷன் நடந்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. ஆனா ஃபாக்ஸ்கான் இந்தியா அதை மறுத்திருக்காங்க. ஸோ இது மாதிரியான இஷ்யூஸ் தொடர்ந்து நடக்கிறதுனால இந்த நாற்பத்தி நாலாயிரம் கோடி முதலீடு அப்படின்னு சொல்றீங்க, பேப்பர்ல வந்திருக்கு, அது ஆக்சுவலா ஆர்கானிக்கா எவ்வளவு வந்து சேரும் அப்படிங்கிறது காலத்தின் கையில இருக்கு. அதனால சும்மா இந்த திராவிட மாடலும் ஆரிய மாடலும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபயர் விடுறது மட்டும் பத்தாது, சொன்ன மாதிரி முதலீடுகள் வந்து சேரணும் அப்படின்னு பாஜக செக்க வைக்கிறாங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன், அது என்ன ஆரிய மாடல்? அயோத்தி ராமர் கோவில்ல அந்த கோவில் கட்டினதுனால டூரிசம் எக்கானமி இருக்குல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்குள்ள அந்த அயோத்தி ராமர் கோவில் கட்டினதுனால மட்டும் அந்த சரௌண்டிங்ஸ்ல பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் அளவுக்கு எக்கானமி பூஸ்ட் ஆகுதான் ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ள பதினெட்டாயிரம் கோடி. அந்த கோவிலுக்கு வரவங்க எதில் வருவாங்க? வண்டியில் வருவாங்க, அதுக்கான சார்ஜு, அந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய ஹோட்டல்ஸு, இது மாதிரியான எக்கானமி இருக்குல்ல, பதினெட்டாயிரம் கோடியாம். அப்போ பாருங்க எவ்வளோ பெரிய, அதான் டெம்பிள் எக்கானமி அப்படிங்கிறது ஹியூஜுங்க. அதை தான் annamalai தொடர்ந்து சொல்றாரு, கோவில் பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. ஸோ அதை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணணும் தமிழ்நாட்டில் அப்படின்னு annamalai தொடர்ந்து சொல்றதுக்கான காரணம் அதுதான். இந்த இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.